பெரியண்ணா பண்ணிட்டு ஒரு வருஷம் எனக்கு படம் இல்லை.
ஆ.
பெரியண்ணா மிகப்பெரிய Hit பாட்டெல்லாம் நிறைய பேர்ட்டு நம்ம வாய்ப்பு கேட்டோம், என்ன ஏனோ அது நடக்கவே இல்லை. முத முதன்னு எஸ்எஸ் அவ்வளோ பெரிய படத்தை கொடுத்துட்டாரு. கொடுத்தாலும் ஒரு பக்கம் அவருக்கு வந்து சாங்கு பண்ணிட்டேன், சாங்கெல்லாம் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு ரீ ரெக்கார்டிங் வரக்குள்ள பயப்படுறாரு.
ஏன்?
ஏய் நீ யாராவது ஒரு பெரிய ஆளை வச்சுக்கடா, நான் சின்ன பையன், நீ வச்சுக்கப்பா யாராவது ஒரு ஆளை, நீ எப்படி ரீ ரெக்கார்டிங் பண்ணுவ, இவ்வளோ பெரிய படம் அது அப்படின்னாரு. இல்லை சார் நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏவிஎம் ஆர்ஆரில் அழைச்சி போய் அந்த ஃபஸ்ட் ரீலு அந்த படம் ஆரம்பித்தோன்னே ஓடி வருவாங்க மார்க்கெட்லேருந்து, அந்த ரீல் பண்ணி காட்டினேன் பாட்டு. அதுக்கப்புறம் வந்து ஓகேப்பா படமே கிடைக்கல. 2000 ஃபுல்லாக போயிடுச்சு. 2000 ஃபுல்லாக போய் 2001 தான் பார்வை உண்டு போதுமே. ஒரு வருஷம் படம் இல்லை. அதுக்கப்புறம் தான் பார்வை உண்டு போதுமே கிடச்சது.
அந்த ஒரு வருஷம் என்ன சார் பண்ணீங்க?
முயற்சி தான். படம் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், படம் மட்டும் திருப்பி
ஏன்னா படம் அவ்வளோ பெரிய Hit, பாட்டெல்லாம் Hit அப்படின்றப்போ.
என்னமோ நிறைய பேர் அப்போ நான் கேட்டேன், நிறைய டேரக்டரை கேட்டேன். அதில் வந்து நிறைய பேர் ஒன்றும் யாரும் எனக்கு படம் கொடுக்க அந்த நேரம் முன் வரல, எவ்வளோ ஹிட்டாக இருந்தாலும். அதுக்கப்புறம் பார்வை உண்டு போதுமே வந்துச்சு. அது வந்து பயங்கர ஹிட் ஆனதும் எனக்கு வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு படம் வந்தது. அப்போது நான் இப்போ ஒரு 12 13 படங்களை தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா நேரம் டக்கு டக்கு டக்குன்னு வந்தால் ஒரே தான் வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது. இந்த சினிமாவே அப்படிதான்.
ஸோ அந்த மாதிரி வந்தது தான் நிறைய படங்கள். சார்லி சாப்ளினா இருக்கட்டும்,
நிறைய பாட்டு, பார்வை உண்டு போதுமா இருக்கட்டும், சுந்தரா டிராவல்ஸாக இருக்கட்டும், எல்லா படமும் எல்லா பாட்டுமே இப்போ பண்ண எல்லா பாட்டுமே ரசிச்சு பண்ணது தான்.
சுந்தரா டிராவல்ஸ் டெஃபினெட்லி.
இந்த பாட்டு மறக்க முடியாது, அந்த பாட்டு மறக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. சில சாங்கில் சில சம்பவம் நடந்திருக்கும், அதுதான் நமக்கு மறக்க முடியாது. இப்போ திருடிய இதயத்தை பண்ணிட்டு சேலத்துலேருந்து ஒரு பையன், ஆனந்தன் ஒரு பையன், அவன் ஃபோன் பண்ணி என் நம்பர் எப்படி பிடிச்சிட்டான், ஃபோன் பண்ணி பண்ணி பண்ணுவான் சார் அப்படின்னு அப்படியே ஒரு கலங்கி போய் பேசுவாப்புல. லவ் ஃபீலர் போல இருக்கு அந்த பையன். அந்த பாட்டு கேட்டு தான் அந்த பையனுக்கு ஒரு நிம்மதி வரும் அப்படின்னு சொல்லுவாப்புல. கேட்கக்குள்ளெல்லாம் சார் இந்த பாட்டு இல்லைன்னா நான் செத்துருப்பேன் சார் விஷத்தை குடிச்சிட்டு, இது கேட்கக்குள்ளதான் என் காதில் என் கூடயே வாழ்றாங்கிற மாதிரி நினச்சிக்கிறேன். நான் எப்படி நான் ஒரு கம்போஸ் பண்ணி நான் ஒன்று மைண்டில் நினச்சிப்பேன், அது வர்ற வரைக்கும் பாடுவேன். அந்த மைக்கில் நின்று நான் பாட்டுக்கு ஒரு 6-7 தடவை பாடக்குள்ளே அவங்க ஏன் இவ்வளோ தடவை பாடுறீங்க, அதை நீங்கள் ஒரு தடவை பாடினா போதும் தானே, நான் ஒன்று நினச்சிருக்கேன் அது வர்ற வரைக்கும் அதை விட மாட்டேன் அப்படின்னு அதை பாடுவேன். அதெல்லாம் கேட்பாங்க அவங்களுக்கு.
உள்ள கம்போஸ் பண்ணும்போது நமக்கு அந்த இது ஃபுல் ஸ்ட்ரக்சர் தெரியாது நமக்கு. அதனால நமக்கு அவ்வளோ ஐடியாஸ் கிடைக்காது. ஆனால் இங்கே வந்து ஃபீட் பண்ணிட்டு அவர் பாடும்பொழுது அப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் லைன்லேயே நமக்கு அது தெரிஞ்சிரும், இந்த சாங் வந்து நல்லா கேட்சபிளாக இருக்கு. ஏன்னா மறுநாள் நான் அதை பாடுவேன், எழுந்துக்கும் போது பாடக்குள்ள என்ன இவங்க பாட்டு பாடுறோம், அப்போ வந்து இதில் ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லுவேன் நான். இந்த சாங் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அங்கீகாரம் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ண உண்டுதான். திறமையானவங்க வந்து வெளியில வர முடியல, அதுக்காக போராடுற போராட்டம் தான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கிடைக்கலையே அப்படின்னுட்டு.
ஆனால் அந்த இயற்கை மேலேயும் கொடுத்த அந்த திறமை மேலேயும் அவருடைய ஹார்ட் ஒர்க் மேலேயும் நம்பிக்கை உண்டு. இன்னொன்று, நாங்கள் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த பாடல் இருக்கிறதுனால ரெண்டு அவரும் பாட்டு, அந்த பாட்டு கேட்டு நானும் ரசிக்கிறது, நானும் பாடுறதுனால எங்களுக்கு அந்த கஷ்டம் வந்து பெரிய அளவில் அது அஃபெக்ட் பண்ணல, கிராஸ் பண்ணி போயிடுவோம்.
சொல்லி.
கஷ்டம்னா தப்பாக புரிஞ்சுக்க போகிறாங்க. நமக்கு மற்ற அந்த இந்த படம் பெருசாக பண்ணலையேங்கிற கஷ்டம் தான், வேற ஒன்றும் இல்லை.
கஷ்டம்னா அந்த